வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு ஜூஸ் தான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு 3 டேஸ் மட்டும் கண்டினியூவாக இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லீரலை உள்ள நச்சு பொருட்களை எல்லாத்தையும் வெளியேற்றலாம். கல்லீரல் வந்து நம்ம உடம்புல கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வேலையை இது செய்யுது. முக்கியமாக நம்ம ஃபேட்டை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுற வேலையை இந்த லிவர் தான் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுது. தைராய்டு ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. லிவரை சுத்தமாக வைக்கலை அப்படின்னா நம்ம உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இப்போது இந்த ஜூஸ் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முதல்ல 2 நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் இல்லை அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கை அளவுக்கு மல்லியல் எடுத்துக்கலாம். இது வந்து உடம்பு ஃபுல்லாகவே நமக்கு டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது, ரத்தத்தையும் சுத்தப்படுத்துது. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கத்தாழை எடுத்து அதுக்குள்ளே உள்ள ஜெல்லை வந்து ஒரு 2 டீஸ்பூன் வர்ற அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது நல்லா டைஜஸ்டிவ்க்கு ஹெல்ப் பண்ணுது. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு அல்லது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு வடிகட்டிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. சரி, இந்த லிவரில் எதனால் நச்சு பொருட்கள் தங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் ஆல்கஹால் எடுப்பாங்க, ஃப்ரைட் ஃபுட்ஸ் வந்து அதிகமாக எடுப்பாங்க, அல்லது எக்ஸ்ட்ரீம் லெவலில் டயட் இருப்பாங்க சில பேர். அவங்களுக்கு எல்லாமே அந்த கல்லீரலில் வந்து நச்சு பொருட்கள் தங்கும். அதை வந்து இந்த ஜூஸ் குடிக்கிறது மூலமாக நம்ம வந்து சுத்தப்படுத்தலாம். இதை என்ன சிம்டம்ஸ் வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு கீழே வந்து கருவளையம் இருக்கும், வயிறு வந்து சாப்பிட்ட மாதிரி ரொம்ப அதிகமாக சாப்பிட்ட மாதிரி உப்பிசமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோதான் ப்ரஷ் பண்ணாலும் வாய் நாற்றம் இருக்கும். இது எல்லாமே வந்து இந்த கல்லீரலில் நச்சு பொருட்கள் தங்கி இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிம்டம்ஸ் இது வந்து. இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தாலே கண்டிப்பாக நீங்கள் இதை மாதத்துக்கு ஒரு 3 நாள் மட்டும் நீங்கள் கண்டினியூவாக குடிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கல்லீரலை நீங்களாகவே சுத்தப்படுத்திக்கலாம். இதை வந்து மார்னிங் அல்லது மத்தியானம் எடுத்துக்கோங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறமா எடுத்துக்கோங்க. நைட்டு இதை கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி 3 நாள் கண்டிப்பாக இதை குடிக்கணும். இது குடிக்கும்போது தயவு செஞ்சு ஆல்கஹால், வறுத்த உணவுகள் இதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ், வீடியோஸ், டயட் ரெசிபிஸ் இதெல்லாம் வர உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதெல்லாம் வேணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.